ஃப்ரெண்ட்ஸ், புது
எனக்கு கொலுசு எடுத்துக்கோ.
புது கொலுசு வாங்கியாச்சு. சிரிப்பு பாரு உங்களுக்கு. ட்ரெஸ்ஸை நேரம் வை.
எங்கள் பாப்பாவுக்கு வந்து கொலுசு வாங்கியிருக்கோம். எங்கள் பாப்பாவோட கொலுசு வந்து அதை நட்டு வந்து மரம் போயிடுச்சு. அதில் வந்து சுற்றிக்கிட்டே
ஆமா மட போய்
வாய்க்குள்ளே என்னமோ பேசுறிய, என்னன்னு தெரியலையே. என்ன பேசுற?
சுற்றிக்கிட்டே யாரு என்ன தானே எனக்கு வந்து தொண்டை கடி இருக்கு, பேச முடியல.
உன்னை தான் கேட்குறேன். ஏன் என்ன என்னது என்ன தொண்டை கட்டுற அளவுக்கு?
பேசுகிறேன், ஒன்றும் திங்கலை சொல்கிறேன்.
பேய் தினியா இல்ல மட தினியா?
ஆ
அதில் வந்து பாப்பாவுக்கு வந்து இப்போ புது கொலுசு எடுத்திருக்கோம். புது கொலுசு வந்து பழைய கொலுசு வந்து நட்டு கலந்து கலந்து அவ கொலுசு வந்து கலந்து விழுந்தது. அதனால இப்போ மூணு பக்கம் முத்து வச்சது. போன தடவை நிறைய பக்கம் வச்சிருந்தது எடுத்தோம், அதில் முத்தெல்லாம் கொட்டி போச்சு. இந்த தடவை வந்து மூணு பக்கம் வச்சிருக்கிறது தான் எடுக்க
வாய் சிரிப்பை பாருங்க.
காலிட்டு
எடுத்திருக்கோம். இப்போ வந்து இருங்க இருங்க,
கொலுசு டிசைன் எப்படி இருக்குன்னு பாப்பா. ஆ இப்படியா? ஆ டிசைன் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் பாப்பாவோடது. பாப்பா நாளைக்கு ஸ்கூலுக்கு போயில புது கொலுசு போட்டுக்கிட்டு போக போகிறா.
ஆ உட்காருங்க.
ஆட்டத்தை பாரு,
பாப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் வந்து கொலுசு போட்டு விட்ருவோம்.
ஐ
மேலே
பிடிச்சிருக்கா பாப்பா? ஆட்ரா. ஓகே, பாப்பாவுக்கு போட்டாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
பாப்பா கொலுசு போட்டாச்சு. இதுதான் பாப்பாவோடது.
காலெல்லாம் மண்.
எதனாலன்னா பாப்பாவுக்கு வந்து கலை கால் ஒட்டி இருக்குன்னா அப்புறமேட்டு கொலுசு வந்து தண்ணி படபட அப்படியே கலண்டு வரும் இல்லையா, அதனால தான். இது எங்கே எடுத்தோம் அப்படின்னா நியூ ராஜகௌரியில தான், பட்டுக்கோட்டையில எடுத்தோம்.
பட்டுக்கோட்டை.
நாங்கள் எப்பயுமே அங்கே தான் எடுப்போம். நெக்ஸ்ட்
எனக்கு அடுத்தது அடுத்தது
அடுத்தது தரணேஷுக்கு.
நெக்ஸ்ட் வந்து என்னன்னா பாப்பா ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கிறது, எனக்கு பாசி எல்லாம் வேணாம், கவரிங்ல செயினும் வேணாம், எனக்கு வந்து வெள்ளியில செயின் வாங்கி கொடு அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க.
ஏய்
அதனால பாப்பாவுடைய செயின்
பாப்பாவுக்கும் வாங்கியாச்சு, தரணேஷுக்கும் வாங்கி.
தரணிசுக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் எனக்கு வாங்கலை உனக்கு வாங்கலைன்னு சண்டை போடுவாங்க இல்லையா, அதனால ரெண்டு பேத்துக்குமே வந்து செயின் வாங்கியிருக்கோம்.
என்னட்டு இது
இது வந்து தரணிஸோடது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
என்னட்டு இது?
ஏய்
கோதுமை செயின்னு சொல்லுவாங்க இதை வந்து, கோதுமை மாதிரியே இருக்கும்.
சூப்பராக இருக்குடா தரணேஷ், போட்டுக்கடா.
இது வந்து தியாவோடது நல்லா மெல்லிசா இருக்கு.
இரு அம்மா போட்டு விட, இரு அம்மா போட்டு விடு.
நானே போட்டுவேன்.
வேணாம் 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 வேணாம்.
நான் போட்டு விடுறேன் காட்டு.
கொக்கியை உடச்சி விட்டு போயிடுவேன்.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் தரணிஸுக்கு வந்து மாட்டிடலாம்.
கொக்கி செயின் இது, சி வெள்ளி செயின். ம் உனக்கு பிடிக்குமா பாப்பா? கேட்டியா அம்மாட்ட செயின் தான் வேணும்னு கடையில்?
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் தரணிஸுக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து கொலுசு மாட்டியாச்சு.
ஆ ஆ
இப்போ ரெண்டாவது தரணிஸுக்கு வந்து செயின் மாட்டியாச்சு. இப்போ பாப்பாவுக்கு வந்து செயின் மாட்டிடும்.
இங்கே சூப்பராக இருக்குது. ஓடு, உங்கள் ஐயாட்ட ஏன் போயிட்டேன் காமி, ஓடு
இந்தா தியா, ஏன் காட்டு.
காமிடா, போடா போடா போய் காமிடா. ஐயாட்ட ஏன் போயிட்டேன்?
ஸோ இப்போ தியாவுக்கும் வந்து செயின் மாட்டிடும்.
யா ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு போயிடலாம் போட்டுக்கிட்டு போகக்கூடாது சரியா? பாசி தான் போட்டுக்கணும்.
இப்போ தியாவுக்கும் வந்து செயின் மாட்டியாச்சு. நெக்ஸ்ட் வந்து செல்வாக்கு வந்து ஒரு பிளெயின் ரிங்கு கேட்டாரு.
எனக்குமா?
காட்டுங்க, விரல காட்டுங்க, விரல
பரவாயில்லையே. அது என்னடி
சாப்பிடுறேன்.
கரெக்டாக அளவு லூஸாக இருக்கா?
நூலை சுற்றி போட்டுக்கலாம். ஓடு.
நான் இதில் தான் போடணும்,
இல்ல இல்ல
எந்த நடுவரலில் போடுவாங்களா மோதிரத்தை?
இதில் தான் போடணும். அதே மாதிரியே பிளெயினில் வந்து எனக்கு எடுத்தேன்.
இதான் இதான் அப்பாக்கு பத்தம், அதான் உனக்கு பத்தம்,
வெறும் காசை போய் வெளியில் எதுக்கு? ஒரு கிராம் நகை வாங்கியிருக்கலாம். போ,
இங்க பாருங்க பிளெயினா.
பவுன் வாங்கியிருக்கலாம். ம் சூப்பராக இருக்குது.
இது அம்மாக்கு, அப்பா இது உனக்கு.
ஆ
ஓகே, எல்லோரும் பாய் சொல்லுங்கள்.
பாய்.
பாய்.